Hi hello welcome to Anbagam Waterplants. ரொம்ப நாள் ஆச்சுங்க சேல் வீடியோவோ இல்லை எந்த வீடியோவோ போட்டு கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கில் சிக்கிட்டேன். நிறைய என்கொயரிஸ், நிறைய டியூபர் அவைலபிலிட்டி இருக்கான்னு கேட்டு நிறைய மெசேஜஸ். இன்றைக்கி வந்து ஒரு சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நிறைய டியூபர்ஸ் எடுக்காமல் ஒட்டுக்கா போட்டுக்கலாம் அப்படின்னு ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒயிட் பியோனி தான். இப்போ தான் மலர வைக்கிறேன். கை நிறையா இருக்குங்க, கை வலிய நிறைஞ்சு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அஞ்சாறு நாள் வரைக்கும் வருதுங்க இந்த ஒரு பூ. அடுத்தடுத்த பட்டு கூட இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரெட் வாட்டர் மெலன். ஆனால் பேருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு வேளை என்னோடய சாயில் பிஹெச்னால கலர் இந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா என்ன கேட்டால் இது நம்மளோட பட் ரோஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, not rose, அந்த வாசங்க. கலரும் அப்படி தான் இருக்குது, வாசம் அதே வாசம் தான், அந்த ரோஜா பூ வாசம் தான். சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க மல்லியா. அஞ்சாறு பூ பூத்து முடிஞ்சு இப்போ ஒரே ஒரு பட்டு தான் இருக்காங்க. அது பூத்து முடிஞ்சோடனே தான் பார்க்கணும். இது வந்து பக்வான்னு நினைக்கிறேன், பூத்தா தான் தெரியும். ஐடி மறந்துட்டேன். இதுலேயுமே பட்டு வந்திருக்கு. இது வந்து பாப்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பிளான்ட்டுங்க. ப்ரொபகேட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரொபகேட் பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு கண்டிப்பாக இதையும் நான் சேலுக்கு கொண்டு வரேன். இதுவும் ஒரு வாட்டர் பிளான்ட்டு தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சுபத்ரான்னு நினைக்கிறேன். எல்லாமே பேர் வந்து ஐடி மாற்றி வச்சுட்டேங்க, அதனால் ஸோ தெரியல, எல்லாமே பூத்தா தான் தெரியும். இதுலேயுமே ரெண்டு பட்டு இருக்குது சுபத்ராவில். இது வந்து பிங்க் ஸ்பார்க்கிள் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ ஈ முக்கிதுங்க, தேனியும் ஈயும். இந்த ஒரு பூவில் மட்டும்தான் நான் நிறையா பார்க்குறேன். மற்றதுலேயும் இருக்கும், ஆனால் இதில் தான் ஜாஸ்தி வருது. வாசமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேயுமே அடுத்தடுத்த பட்டு இருக்குது. எல்லாமே தண்ணி கம்மியாக ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாத்தையுமே நான் மேலே ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி வடிகட்டும்னு கொண்டு போய் மேலே வச்சுருவேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜுவாபாங்க. ஜுவாபாவில் நூற்றி எழுபத்தஞ்சு, இது வந்து நூறுங்க. நூற்றி எழுபத்தஞ்சில் ஒன்று இருக்குது, நூறுரூபாயில் ஒன்று இருக்குது. அடுத்தது நூற்றி ஐம்பதில் ஒன்று இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் சார்ஜ் அறுபது ரூபா வருங்க. ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாக சென்ட் பண்ணுவேன். மோஸ்ட்லி ரெண்டு நாளைக்குள்ளே டெலிவர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பேமெண்ட் ஜிபே, ஃபோன்பே ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இல்லை. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காவேரி. காவேரிலேயுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது ஒன் ஃபிஃப்டிலேயும் ஒன்று இருக்குது. இது ஒன் ஃபிஃப்டிங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட், இப்போ எடுக்கிறது டூ ஹண்ட்ரட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. கடைசியாக இருக்கிறது அந்த பெருசு இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரடுங்க. Hundred, one fifty, two hundred, two fifty, three hundred எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் இருக்குது. Courier charge sixty. அடுத்தது நாம் பார்க்க போகிற வெரைட்டி பார்த்திங்க அப்படின்னா அஃபெக்ஷன் சிக்ஸ்டீன். இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து hundred rupees single growing tips இல்லைனா டபுள் க்ரோயிங் டிப்ஸ் இருக்கிறது. இதில் அந்த மேலே இருக்கிற அந்த பிளாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே இப்போ நான் காமிக்கிற எல்லாமே இப்போ நான் தண்ணியிலேருந்து வெளியில், அதாவது மண்ணிலேருந்து எடுத்த கிழங்கு எல்லாமே. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். Hundred rupees, one fifty, two ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, ஹண்ட்ரடில் ரெண்டோ மூணோ இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் ரெண்டு இருக்குங்க. அடுத்தது பார்த்தா டூ ஹண்ட்ரடில் ஒரு மூணு இருக்குங்க. Multiple growing tips, affection sixteen ஒரு பவுல் லோட்டஸுங்க. ட்ராபிக்கல் நிறைய பூ கொடுக்கக்கூடிய வெரைட்டி. ஃப்ளவர் பிக்கை தான் பின்னாடி ஆட் பண்ணிடுறேன். கொரியர் சார்ஜ் அறுபது வருங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரிப்பிங் டியூங்க. ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே வந்து பிங்க் ஷேடு. இதுலேயுமே வந்து டூ ஹண்ட்ரட், ஒன் ஃபிஃப்டி, ஹண்ட்ரடில் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரடுங்க. இதுவுமே ஹண்ட்ரடு தான். இதுவும் ஹண்ட்ரடு தான். ஹண்ட்ரடில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு இருக்குங்க. இது வந்து ஒன் ஃபிஃப்டி. இப்போ நான் காமிக்கிறது ஒன் ஃபிஃப்டி. இதுவுமே ஒன் ஃபிஃப்டி ரெண்டு. இதுவும் இப்போ காமிக்கிறது எல்லாமே ஒன் ஃபிஃப்டிங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுவும் ஒன் ஃபிஃப்டி. எல்லாமே ரூட் ஃபார்ம் ஆகிட்டுருக்குங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டூ ஹண்ட்ரடுமே அதிலேயே போயிடுச்சு, சொல்ல மறந்துட்டேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப நாளாக விசாரிச்சுட்டு இருந்த எல்லோ பியோனிங்க. இதுலேயுமே ஹண்ட்ரட் ருபீஸ் டியூபர்ஸும் இருக்குது, ஒன் ஃபிஃப்டி டியூபர்ஸும் இருக்குது, டூ ஹண்ட்ரட் டியூபர்ஸும் இருக்குது. இப்போ காமிச்சதெல்லாம் ஹண்ட்ரடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி, ஒன் ஃபிஃப்டி டியூபர்ஸும் இருக்குது. எல்லாமே டியூபர் சைஸ் எல்லாமே இதிலேயே பார்த்துக்கோங்க. தயவுசெஞ்சு தனியாக யாரும் கேட்க வேண்டாம். உங்களுக்கு வந்து உங்களோட பேக்கிங் அப்போது நான் உங்களோட டியூபர்ஸை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன். இது வந்து டூ ஹண்ட்ரடில் ரெண்டு இருக்குங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.